ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது thalapathy சட்டையை பிடிச்சி பிரசாந்த் மிரட்டுற மாதிரி கோட் படத்துலேருந்து ஒரு காட்சி ஒன்று லீக் ஆகிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. thalapathy Vijay இப்போ ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட்ன்ற படத்தில் நடிச்சிட்டு வர்றாரு. இந்த படத்தில் பல முன்னணி பிரபலங்களும் நடிச்சிருக்காங்க. அதாவது பிரபுதேவா, பிரசாந்த், அஜ்மல், மைக் மோகன், சினேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரின்னு பல நட்சத்திர பட்டாளங்களே நடிச்சிருக்காங்க. மேலும் இப்போ Vijay அரசியலுக்கு வந்துட்டதால் ஒப்பந்தமாகியிருக்கிற அனைத்து படங்களையும் முடிச்சுட்டு முழுமையாக அரசியலில் ஈடுபட போகிறதாகவும் சொல்லியிருக்காரு. இவர் மக்களுக்காக சேவை செய்கிறதுக்கு இரநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்தது பிரபலங்களுக்கு இடையே பெரிய அதிர்ச்சியாகவும் ஏற்பட்டிருக்கு. அதனால் இவர் நடிச்சிட்டு இருக்க கோட் படம் ரசிகர்களுக்கு மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கும்னு கோட் பட டீம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த படம் டைம் ட்ராவல் பாணியில் எடுக்கப்பட்டதாகவும் இந்த படத்தில் Vijay டபுள் ஆக்ஷனில் நடிச்சிருக்கிறதாகவும் அப்பாவுக்கு ஏற்படுற துரோகத்தை மகன் டைம் ட்ராவல் செஞ்சு முறியடிப்பது தான் இந்த படத்தோட கதைன்னு கோட் பட டீம்லேருந்து நமக்கு ஒரு தகவலும் கிடைச்சிருந்துச்சு. மேலும் ஒரு சீனில் விஜயும் பிரசாந்தும் தீவிரமாக பேசிகிட்டு இருக்கும்போது Vijay கையில் இருக்கிற செல்போனை பிடுங்கி பிரசாந்த் சட்டையை பிடிச்சி சண்டை போடுற மாதிரி டாப் ஆங்கிலிருந்து யாரோ எடுத்த போட்டோ தான் இப்போ இணையதளத்தில் பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. இதை கேட்ட thalapathy Vijay வெங்கட் பிரபு கிட்ட போய் பயங்கரமாக கத்திருக்கதாகவும் இனிமேயாவது கேர்ஃபுல்லாக இருங்கன்னு Vijay வெங்கட் பிரபு கிட்ட சொன்னதாகவும் ஒரு தகவலும் நமக்கு கிடைச்சிருக்கு. கோட் படத்தில் பிரசாந்த் எந்த கேரக்டரில் நடிக்கிறான்னு தெரியாமல் இருந்ததுனால இந்த காட்சியை வச்சு கண்டிப்பாக பிரசாந்த் வில்லன் கேரக்டரில் தான் நடிச்சிருப்பாருன்னு ரசிகர்கள் இந்த காட்சியை ட்ரெண்ட் ஆக்கிட்டு வர்றாங்க. இந்த சம்பவத்தினால கோட் பட குழுவே வருத்தத்தில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ட்ரெண்டிங்கான தகவலோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.